Hello, welcome back to my channel friends. இது உங்கள் Surya. இன்றைக்கி நம்ம இன்னொரு சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். என்னால் தாங்க முடியாத ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தூக்கம். அதையும் தாங்கி ஒரு 12 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு 400 kilometers 450 kilometers travel பண்ணி நியூசிலாண்டோட டாப் டிப் அப்படின்னு சொல்லக்கூடிய கேப் ரீங்காக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அங்கே இருக்கிற இப்போ ஆந்தி வேலை ஒரு வியூ இங்கே வந்து தேடிட்டே இருந்தேன். எப்பயுமே வந்து யூடியூப்க்கு இன்ட்ரோ தான் வேறு லெவலாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் நின்று பேசணும் அப்படின்னு இவ்வளோ நேரமாக பார்த்துக்கிட்டே வந்து இப்போது இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஹில் மேலே நின்று பேசிகிட்டு இருக்கோம். இந்த பக்கம் எப்படி ஓஷன் இருக்கோ அப்படியே அந்த பக்கம் வந்து ஃபுல் மவுண்டன்ஸாக இருக்குது. அது ரெண்டு நடுவில் ஒரு ரோடு வந்தது தான் வந்து நாங்கள் இப்போ மோட்டர்வேல வந்து ஒரு ஓரமாக ஒரு வியூ பாயிண்டில் வந்து நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஓகே, இப்போ வந்து இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே மட்டும் சாண்டாக இருக்கும். அது பேர் தான் சாண்ட் டியூன்ஸாக. அங்கே போகும்போது கீழே இறங்கும் போது போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ அதையும் வந்து நம்ம கவர் பண்ணுவோம். இப்போது இங்கே நம்ம போக போகிற இடம் வந்து பேர் வச்சு சொன்னால் யாருக்கும் தெரியாது. ஆனால் நிறைய பேர் வந்து ஃபோட்டோ வந்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. மைக்ரோசாஃப்டோட வியூ பேஜில் கூட அந்த லைட் ஹவுஸ்லாம் வந்திருக்கும். அந்த லைட் ஹவுஸில் போய் அந்த வியூவை கேப்சர் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு 4-5 கிளிக் எடுத்துகிட்டு அப்படியே கீழே வரலாம் அப்படின்றது தான் பிளானு. ஜேர்னி சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் எல்லோரும் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஹோப் பண்ணுங்கள். நானும் ஹோப் வச்சுருக்கேன். வாங்க போவோம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஆரம்பிக்கலாங்களா?
ஓகேங்க, நம்ம வந்தாச்சு. இப்போது நீங்கள் பார்க்குற அந்த ஹைக்கு தான் வந்துட்டு நியூசிலாண்டோட டாப் டிப்பு. அந்த சின்னதாக தெரியுது பார்த்தீங்களா ஒரு பில்டிங், அதுதான் வந்துட்டு கேப் ரீங்காவுடைய லைட் ஹவுஸ். அங்கே இதை பார்க்குறதுக்குனே வந்துட்டு இங்கே மினிமம் மோஸ்ட்லி ஆஸ்திரேலியாலேருந்து வரவங்க கண்டிப்பாக இங்கே வந்துட்டு தான் போவாங்க. ஸோ இது ஆக்லாண்ட்லேருந்து ஒரு 450 கிலோமீட்டர் வருது. நம்ம போன தடவை அந்த பாகியாவில் கூட அந்த இது பண்ணியிருப்போம், பேராசைலிங் பண்ணியிருப்போம். அங்கே ஆக்லாண்ட்லேருந்து அங்கே வரைக்கும் ஒரு 3 ஹவர்ஸ், அங்கேருந்து இங்கே ஒரு 2.5 ஹவர்ஸ் அந்த மாதிரி வருது. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போது இங்கே ஒரு லாங் ட்ரையல் இருக்குது. இங்கேருந்து அங்கே நடந்து போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம். இப்போ உள்ளே இருந்து அங்கே இருக்கிறது தான் லைட் ஹவுஸ். நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் நடந்து போனால் தான் அது வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ கொஞ்ச நேரம் இங்கே பார்த்துட்டு அப்படியே அங்கே போய் கவர் பண்ணுவாங்க.
15 minutes later.
நான் பேசுறது சரியாக கேட்குதா கூட தெரில, நான் சத்தமாக தான் பேசுகிறேன். ஆல்மோஸ்ட் வந்து சின்ன ஒரு எப்படி ஒரு 100 மீட்டர் இருக்கும், 200 மீட்டர் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஓ, வந்தது ஒர்த்து தான். வந்தது ஒர்த்தா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். என்ன வந்த இப்போது சில ஒர்க்லாம் நடந்துட்டு இருந்துச்சு ஹைவேல, அதனால சுற்றி விட்டானுங்க நம்மளை. ஒரு 45 மினிட்ஸ் லேட் ஆக்கி விட்டானுங்க. அதனால சன்ரைஸ் பார்க்க முடியல. சன்ரைஸ் மிஸ் ஆனது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லையா, அது தெரிஞ்ச விஷயம் தான். பட் it's okay. ஆனால் இன்னைக்கு க்ளவுடியான டே இருக்கிறதுனால வந்துட்டு பக்கத்தில் கடல், சரியான காற்று அடிக்குது, குளிர் பயங்கரமாக குளிர், ஒரு 15 டிகிரிஸ் தான் இருக்குது. சீக்கிரம் பார்த்துட்டு அங்கே ஒரு 4 ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே போகலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். நான் வரும்போது பேசல, ஏன்னா காற்று சரியாக அடிக்குது, இங்கே பேசினாலும் கேட்காது. சரி ஓகே, ஒரு இடத்துல செட்டில் ஆகிட்டு அப்புறம் பேசிட்டு திரும்ப போவோம் அப்படின்னு நினச்சேன். இங்கே ஒரு பெஞ்ச் இருந்துச்சு, உட்காந்து பேசியாச்சு. சரி ஓகே, இப்போ கண்டினியூ பண்ணிட்டு சீக்கிரமாக 4 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு 4 வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே போவோம் வாங்க.
இந்த கிளிப் எடுக்கும்போது சரியான காமெடிங்க. ஏன்னா நான் வந்து லைட்டாக காற்றடிச்சாலே கேட்காதுன்னு யோசித்தேன். அங்கே அடித்த காற்றுக்கு சுற்றி பில்டிங் வேலை இல்லை, ஓப்பன் ஸ்பேஸ் நின்றுக்கிட்டு கடல் பக்கத்தில் ஃப்ரேம் வேறு கிடைக்கலன்னு சொல்லி பெஞ்சு மேலெலாம் ஏறி சர்க்கஸ் பண்ணி எடுத்தேங்க இந்த ஷாட்டை. அப்படி அந்த போர்டை பற்றி ஏன்டா பேசணும்ல கஷ்டப்பட்டு அப்படியே சும்மா எடுத்துகிட்டு அப்படியே வந்துருக்கலாம்னு நீங்கள் சொல்லலாம். பட் அந்த வே பாயிண்ட் போர்டுக்காகவே வந்து நிறைய பேர் அந்த இடத்துக்கு போவாங்க. ஸோ இது வந்து கண்ட்ரி டு கண்ட்ரி போட்டிருக்கோம். ஒரு ஒரு கண்ட்ரி எங்கெங்கே இருக்குது அந்த மாதிரி அந்த அந்த சைடு வந்து பாயிண்ட் பண்ணும். ஸோ இதுக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னே எல்லாருமே வந்து இந்த ஸ்பாட்டுக்கு வருவாங்க. இந்த லைட் ஹவுஸை விட இந்த போர்டு ஃபேமஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த போர்டை விட்டு எப்படா விட்டுட்டு பேசாமல் போகிறது அப்படின்னு யோசிச்சு ஓகே நம்ம கண்டிப்பாக ஏதாவது சொல்லிடுவோம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து ஒரு நிமிஷம் மூச்சை பிடிச்சிட்டு பேசினேன். கடைசியில் இங்கே வந்து வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தா ஒரு லைட்டாக காற்றடிச்சா கூட நம்ம வந்து அந்த வாய்ஸ் ஆஃப் இது விண்ட் ப்ரூஃப்லாம் போட்டு நம்ம வந்து ஆடியோ வந்து எடுக்கலாம். பட் வந்து ஓவராக விண்டு மட்டும் தான் கேட்குது, வாய்ஸே கேட்கல, விண்டு மட்டும் தான் கேட்குது. அதனால வந்து ஓகே நம்ம இன்ஃபர்மேட்டிவாலாம் ஒன்றும் பெருசாக பேசல, சும்மா வந்து அந்த போர்ட்ஸில் வந்து அங்கங்கே ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் கண்ட்ரியோட போர்டு அங்கே இருந்துச்சுன்னா அப்படியே அங்கே ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் அதை பண்ணியிருக்காங்கன்னு நினச்சி நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த பக்கம் இந்த லைட் ஹவுஸை பற்றி இந்த சோலார் பேனல்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன். பெருசாக வந்து எப்படி சொல்கிறது, இன்ஃபர்மேட்டிவாலாம் ஒன்றும் பேசலை. அதனால தான் வந்து சரி ஓகே வாய்ஸ் ஓவர்லேயே நம்ம வந்து மேட்ச் பண்ண ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன்.
டவரை பார்த்துட்டு ஏறி வந்தது சரியான டயர்டு. என்ன ஸ்டவ் வச்சுட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். பட் ஆக்சுவலி வந்துட்டு நாங்கள் வந்து மார்னிங் டைம், நான் சொன்னேன் வீட்டிலேருந்து கிளம்பும்போது வந்து ஏர்லி மார்னிங் 1 o'clock நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோம். ஸோ வந்து சேர்ந்தது ஒரு 7, 7:30க்கு வந்து சேர்ந்தோம். வந்து ஒரு 1 hour அப்படியே சுற்றிட்டு நாங்கள் வந்து என்ன யோசிச்சோம்னா, இது வந்து சிட்டிக்கு அவுட்டரில் இருக்கிறதுனால வந்து எங்கள் பக்கத்தில் ஊரே கிடையாது, டவுன் கூட சொல்ல முடியாது பக்கத்தில் இருக்க ஊரை. ஸோ அங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸு எதுவுமே இல்லை அங்கே. ஒருவேளை இருந்தாலும் இந்த டைமுக்கு வந்து காஃபி தான் கிடைக்கும். ஸோ நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், சும்மா இந்த கேம்பிங் ஸ்டவ் வந்து நான் வெக்கேஷனில் வாங்கியிருந்தேன். சரி ஓகே, நம்ம வந்து பிரெட் ஆம்லெட் மாதிரி ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் வேணால் வெளியே வாங்கிக்கலாம் வேறு ஏதாவது ஊருக்கு போய் அப்படின்னு. ஆனால் போகும்போது நம்ம பாஹியா அதெல்லாம் தாண்டி தான் போனோம், அங்கெல்லாம் பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஓகே அங்கே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் பிரெட் ஆம்லெட் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு இப்போது கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். வேணுமா? கிடைக்காது, கண்ணு வைக்காது.
அன்பே என் அன்பே உன் விழி பார்க்க இத்தனை நாளாய் தவித்தேன். கனவே கனவே கண்ணுறங்காமல் உலகம் முழுதாய் மறந்தேன்.
ஓகே, இப்போ ரீசெண்டாக நம்ம சேனலில் வந்துட்டு பேராசைலிங் வீடியோ வந்திருக்கும். அது நீ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அது எங்கே பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்ம பாஹியாவில் பண்ணியிருந்தோம். அது பிளான்டாக நம்ம வரல, சும்மா ஒரு ஒன் நைட் ஸ்டே மாதிரி தான் நம்ம வந்திருந்தோம். அதனால் வந்து நம்ம வீடியோ பண்ணல, சும்மா அதை மட்டும் கோப்ரோ வீடியோ வாங்கி அதை மட்டும் நம்ம ப்ளே பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அது வந்து பண்ணது இங்கே பாஹியாவில் பே ஆஃப் ஐலாண்ட்ஸில் நம்ம பண்ணியிருந்தோம், நார்த்லேண்ட்ஸு. இப்போது அங்கே கேப் ரீங்காவில் மார்னிங் போயிட்டு அந்த லைட் ஹவுஸ் பார்த்துட்டு இப்போ இங்கே வந்திருக்கோம். இங்கே லஞ்ச் சாப்பிட்டு அப்படியே உங்களுக்கு இந்த ஒரு தடவை இந்த பாஹியா வியூவை காட்டிட்டு அப்படியே நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நான் இருந்தேன். ஸோ கொஞ்ச நேரம் இந்த கிளிப்பிங்ஸை பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம அவுட்ரோவில் மீட் பண்ணுவோம். நீங்கள் வந்து இங்கே நான் இப்போ பேசியிருப்பேன், முன்னாடி கிளிப்பிங்ஸ் முன்னாடி பேசியிருப்பேன், பாஹியா வர மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்க. இங்கே வந்து வெறும் அந்த பேராசைலிங் மட்டும் கிடையாது, இங்கே ஸ்பீட் போட் இருக்குது, ஹெலிகாப்டர் ரைடு இருக்குது, அப்புறம் 4 hours ஷிப் ரைடு மாதிரி இருக்குது. அது வந்து கொஞ்சம் உள்ளெல்லாம் போயிட்டு எல்லா ஐலாண்ட்ஸையும் காட்டிட்டு வருவாங்க. அப்புறம் ஒரு பெரிய ஹோல் இருக்கும், ஒரு ராக்குக்கு நடுவில், பெரிய ராக்குக்கு நடுவில் ஒரு ஹோல் இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வருவாங்க. அதே இது ஹெலிகாப்டர் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த ராக் மேலேயே லேண்ட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து இங்கே விட்டுருவாங்க. ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக தான் இருக்கும். But I feel it's worth it. ஏன்னா இங்கே நிறைய பேர் வருவாங்க, எல்லாமே டிமாண்டிங்காக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நாங்களே வந்துட்டு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்லாம் ஜாஸ்தியாக இருக்கும் இங்கே வந்து புக் பண்ணிங்கன்னா. அதனால் ஆன்லைன் புக் பண்ணிட்டு இங்கே வந்து ரூமையும் புக் பண்ணிட்டு இருக்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான். ஓகே, ஸோ இதுதான் கேப் ரீங்கா போயாச்சு. அது செக்லிஸ்ட்லேருந்து போயிடுச்சு, வெளியே போயிடுச்சு. வாஹியா ஏற்கனவே வந்த விஷயம், திரும்ப ஒரு தடவை வந்துட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு இங்கே வந்திருக்கோம். இங்கே கொஞ்சம் க்ளவுடியான டே, சன் இருந்தால் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் க்ளவுடியான டே, அதனால கொஞ்சம் டிம்மாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து நல்லா ஒரு சம்மரில் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நியூசிலாந்து இந்த நார்த்தில் வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். ஸோ இங்கே நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்துட்டு நியூசிலாந்தில் அவ்வளோ தமிழ் யூடியூபர்ஸ் கிடையாது. நான் எல்லா வீடியோ சொல்லிட்டு இருக்கேன். நம்ம கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா ஃபேமஸான ஸ்பாட்டும் கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். வர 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 ஒன்று ஒன்றா கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். ரோட் ட்ரிப்ஸ் மாதிரியும் பண்ணிகிட்டு இருக்கோம், டான்ஸ் வீடியோஸ் மாதிரியும் பண்ணிகிட்டு இருக்கோம், ஷார்ட்ஸும் பண்ணுறோம் அப்பப்போ. ஸோ நியூசிலாண்டை தமிழ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ்லையும் எங்கே ஏதாச்சும் நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது யூடியூப் போய் பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே போயிருக்காங்க நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம அடுத்து அங்கே போய் பார்ப்போம். நீ <clears throat> pretty much நான் அவ்வளோ கமெண்ட்ஸ் வராது, அதனால் நான் கமெண்ட்ஸ் ரீட் பண்ணுவேன். நான் ரீட் பண்ண மாட்டேன் அதனால போடாமல் இருக்கேன் அப்படிலாம் பண்ணுறாதீங்க. கண்டிப்பாக போடுங்க, நான் ரீட் பண்ணுவேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ வரைக்கும் catch my channel. Serious Surya signing off.